அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு அல்லாஹு தாலா எவ்வாறு பதிலளிக்கின்றான், அந்த பிரார்த்தனை எவ்வாறு இருக்க பெற வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலையும், அந்த துவாவில் எவ்வாறு விழிப்புணர்வு இருக்க வேண்டும், எதை கேட்க வேண்டும், எதை கேட்டால் அல்லாஹு தாலா கொடுப்பான், அது எந்த முறையில் கேட்கணும் அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வ இதா சஅலக இபாதி, நபியே என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால், அன்னி ஃப இன்னி கரீப், நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கிறேன் என்பதாக நபியே நீங்க சொல்லுங்க. உஜீபு தஅவத்தத் தாஇ, பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் விடையளிக்கிறேன். இதா தஆனி, உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆனி, அதாவது பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் விடை அளிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்றான். ஃபல்யஸ்தஜீபூ லி, அவர் என்னிடமே பிரார்த்தித்து கேட்கட்டும், என்னிடத்துல துவா கேட்கட்டும். வல்யுமினு பி, அதே போன்று அவர் என்னையே நம்பட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அப்பொழுது அவர்கள் நேர்வழியை அடைவார்கள் என்று நபியை நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அழகான முறையில் குறிப்பிட்டு காட்டுகிறார். இன்று நம்முடைய பல நாட்டங்கள் நிறைவேறாமல் போவதற்கும் அல்லது எதிர்பார்ப்பிற்கு மாற்றமாக நடப்பதற்கும் துஆவில் கவனக்குறைவுதான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. வல்ல இறைவனிடத்துல நாம் கேட்பதை சரியாக கேட்டால் அதற்கு சரியான ஒரு பதிலையும் பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா வழங்குவான். அதே போன்று வல்ல அல்லாஹ்விடத்துல கேட்பதில் குறைவா குறைபாடோடு கேட்டால், அதாவது நான் கேட்கக்கூடியது சரியான முறையில் இல்லை என்றால் சில தருணங்களில் பாக்கியங்களில் குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக அமைந்துள்ளது. அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்டோம்னா எல்லாவற்றையுமே உயர்ந்ததாக நம்ம கேட்கணும். அல்லாஹ் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறான். நாம கேட்பதில் குறைபாடுகள் ஏற்படுகின்ற பொழுது அது என்ன செய்கின்றது? சில தருணங்களில் பாக்கியங்களில் குறைவு ஏற்படக்கூடியது என்பதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம், கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். இஹ்யாவுல் உலூமித்தீன் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி நான்காம் பாகத்தில் இடம்பெற்றுள்ளது. பனு இஸ்ரவேல காலத்தில் இரு மனிதர்கள் பனு இஸ்ரவேல காலத்தில் இரு மனிதர்கள் ஒரு சிறந்த வணக்கசாலியாகவும் இருவரும் வணக்கத்தில் சமநிலையை பெற்றவர்களாக என்ன செஞ்சாங்க இருந்தாங்க. ரெண்டு பேருமே கரெக்டா அமல் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த இரு வணக்கசாலிகளும் மரணித்த பொழுது அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்கள். அந்த ரெண்டு பேருமே தன்னுடைய வணக்க வழிபாடுகளின் மூலமாக சொர்க்கத்தில் என்ன செய்யப்பட்டாங்க, நுழைவிக்கப்பட்டாங்க. அந்த இருவரில் ஒருவருக்கு சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா மிக உயர்ந்த அந்தஸ்தையும் மற்றொருவருக்கு சாதாரண அந்தஸ்தையும் அல்லாஹு தாலா வழங்கினான். இவ்வாறு வழங்கப்பட்டுச்சு. அப்பொழுது அந்த சாதாரண அந்தஸ்து வழங்கப்பட்ட அந்த மனிதர் அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சார், இவ்வாறு கேட்டார்: யா அல்லாஹ், இந்த மனிதர் என்னை விடவும் அதிகமாக ஒன்றும் வணங்கவில்லை, என்னை விட அதிகமாக எதுவும் வணங்கல. இந்த நிலையில் நீ அவருக்கு மட்டும் இல்லையின் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை கொடுத்திருக்கின்றாயே, என்ன காரணம் என்று அந்த ஒரு அடியார், அதாவது சாதாரண அந்தஸ்தை பெற்ற அந்த அடியார் என்ன செய்யறாரு, அல்லாஹ்விடத்துல கேட்கின்றார். அதற்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சா, இவ்வாறு பதில் சொன்னான்: என்னுடைய அடியாரே, அந்த மனிதர், அதாவது உயர் அந்தஸ்தை பெற்ற சொர்க்கத்தை பெற்ற அந்த அடியார் என்னிடம் துஆ செய்த பொழுது உயர் அந்தஸ்தை கேட்டார், என்னிடத்துல உயர்ந்த அந்தஸ்தை கேட்டார். ஆனால் நீயோ என்னிடம் துஆ செய்யும் பொழுது, துஆ கேட்கும் பொழுது நரக விடுதலை தந்தால் போதும் என்றுதான் துஆ கேட்டாய். ஒவ்வொரு நபருக்கும் அவர்கள் கேட்டதை நான் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹு தாலா பதிலளித்தான் என்பதாக இந்த செய்தி இஹ்யாஉல் உலூமித்தீன் என்று சொல்லக்கூடிய நூலின் நான்காம் பாகத்தில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ்விடத்துல நாம கேட்கின்ற பொழுது சரியான முறையில் நாம கேட்கணும். அதுக்கு தான் துஆவில் நம்ம அதிகமாக ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அஸாபன்னார் அப்படிங்கிற துஆவை அதிகமாக நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு பெரியோர்கள் நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு பிரார்த்தனையின் பொழுதும் வல்ல இறைவனிடத்துல உயர்ந்த அந்தஸ்தை நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. மற்ற மனிதர்கள்ட்ட கொஞ்சமாக கேட்பது போன்று நம்ம அல்லாஹ்விடத்துல கொஞ்சமாக நம்ம கேட்கக்கூடாது. அல்லாஹ்விடத்துல எல்லாவற்றையுமே பாக்கியமாக உயர்ந்த அந்தஸ்ததாக நாம் கேட்டோமே ஆனால் நிச்சயமா அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், நாம கேட்கக்கூடிய அந்த துவாவுக்கு அல்லாஹு தாலா பதிலளிக்கின்றேன் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். என்னுடைய அடியான் என்னை பற்றி கேட்டால் நான் அருகாமையில் தான் இருக்கிறேன், என்னுடைய அடியான் எதை கேட்டாலும் நான் என்ன செய்யறேன், அந்த பிரார்த்தனைக்கு நான் விடை அளிக்கிறேன், பதில் அளிக்கிறேன் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த கேட்கக்கூடிய துவாக்கள் சரியான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. வரக்கூடிய ரமலானை சரியான முறையில் பயன்படுத்தி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு அந்த அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அந்த துவாவில் மகத்தானதை கேட்டு மகத்தான வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.